ஹாய் ஹலோ welcome மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா God of War Ragnarök போகிறோம். God of War four வந்து பார்க்காதவங்க நம்ம சேனல்லே இருக்குது, ஆல்ரெடி போட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். அந்த கேமை பார்த்தீங்கன்னா தான் இப்போ God of War five உங்களுக்கு புரியும். வாங்க கேமுக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா God of War four வந்து பார்க்காதவங்களுக்குலாம் ஒரு குட்டி ரீகேப் மாதிரி இதிலேயே தந்திருக்காங்க, அதை பார்த்துட்டு வரலாமா? வாங்க.
The boy's mother is dead.
She wanted us to spread her ashes on the highest peak in all the realms.
The gods of these realms don't take kindly to outsiders, trust me.
இந்த பையனோட அம்மா வந்து போன பார்ட்டில் செத்துருப்பாங்கள்ல bro, அதெல்லாம்
You are God.
Leader of the Vanir once, yes, but no longer.
சொல்கிறாங்க. அந்த பையனும் வந்து காடு தான் அப்படின்றத சொல்கிறாங்க.
There's only one person alive who can get you where you need to go.
அதாவது அந்த பையன்கிட்ட வந்து அவங்க காடுன்றதே மறைச்சிருப்பார் அவர்.
First, you need to cut off my head.
அந்த அந்த கதை. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த தலை மட்டும் ah இவரை கூப்பிட்டு போகிறது.
Odin's eye is on you, brother. Especially now that you've taken to killing his kin.
Odin ஓடின்றவன் தான் ப்ரோ ஓடின்னு.
When I came to these shores, I chose to live as a man.
அப்புறம் Thor, தாரோட பசங்க ரெண்டு பேரை தான் நம்ம கொண்டிருப்போம்.
But the truth is, I was born a god, and so were you.
We can do whatever we want.
நாம் என்ன வேணாலும் பண்ணலாம், நமக்கு பிடிச்சது.
There are consequences to killing a god!
Mother.
No, back off, Kratos. This has nothing to do.
No!
No, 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 my boy! My dear sweet boy!
It's Mother. Look, she was a giant. I'm a giant. I guess there's just one thing I don't understand. The giants called me Loki?
A question for another day.
Giants எல்லாம் வந்து இவனை வந்து லோக்கின்னு தான் கூப்பிடுவான்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு ஜெயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் டைமே அதை கண்டுபிடிச்சிருப்போம். பட் ஆனால் அவங்க அம்மா எப்படி செத்தாங்க என்ன ஏதுன்றது இது வரைக்கும் தெரியாது. மேபி இந்த பார்ட்டில் கண்ணா காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கேமுக்குள்ளே போகலாம். ஸ்டோரி ஸ்டோரி மோடே போவோம். வேணாம், ரொம்ப இழுத்து நான் செத்துற போகிறேன். இது அவங்க ஒய்ஃபோட அஸ்தின்னு நினைக்கிறேன் ப்ரோ. இருக்கலாம் மேபி, தெரில எனக்கு. அதை பொத்தி பொத்தி பார்த்துக்கிறதே தெரில. இருக்கும் ப்ரோ, இருக்கும். லவ் லவ்னு அப்படி தான். ஆமாம், God of War வந்து அதாவது Kratos வந்து முழுமையாக தகப்பனாக மாறிய தருணம் ப்ரோ இது.
God of War one டூவில் இருந்த அக்ரெசிவெல்லாம் வந்து இதில் இல்லை சொல்லப்போனால். ஆக்சுவலாக I think இதில் மறுபடியும் அந்த அக்ரெசிவ் வரும்னு நினைக்கிறேன். நான் அதை தான் எதிர்பார்க்கிறேன். வந்தால் நல்லா இருக்கும் நண்பர்களே, சூப்பராக இருக்கும். சூடு பண்ணி சூடு பண்ணி தீட்டுறாரு. இந்த பையன் மானம் வேட்டையாடிட்டு வந்திருக்கான் ப்ரோ.
Hungry?
பசியாக இருக்கீங்களா? ஓ, ஏரோஸ் தான் இவ்வளோ நேரம் ரெடி பண்ணிட்டு இருந்தாரா?
What's next?
அடுத்து என்ன?
Home.
வீட்டுக்கு தான் போகலாம்.
Storm is getting worse.
புயல் ரொம்ப அதிகமாயிட்டே வருது,
I'll get them ready.
நான் ரெடி பண்ணுற கிளம்புறதுக்கு அப்படின்ட்டு போகிறான். தம்பி டேய் இரு, நான் வரேன், உனக்கு எதுவும் தெரியாது. டேய் டேய், அப்பனை மதிக்க மாட்டேன்றான் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையா வளர்த்துருக்காங்க பார், அப்பனை மதிக்க தெரியாத ஒரு பிள்ளையா. நேர தூக்கின்னு போகிறாரு. ஆஹா, இதனை பிடித்து உப்புக்காரம் தட்டி சொச்சோ நோனோ லைட்டாக எனக்குள்ளே இருக்க நான் வெஜிடேரியன் வெளியே வரான் ப்ரோ, வேறு எதுவும் இல்லை. நரி போல ப்ரோ, நரி.
Need help?
உதவி வேணுமான்லாம் கேட்குறான். ஏய் திருந்துட்டியாடா? ஏ பூமி உருண்டை மாதிரி ஏதோ கையில் வச்சுன்னுக்கிறான் ப்ரோ. What is that? ஏய் எதுக்கு அவன் அப்படி பார்க்குறான்? குழந்தாய் கையில் என்ன அது காட்டுங்க. அட ஒளிச்சு வைக்கிறடி.
Ready?
ஓ ஏதோ மறைக்கிறான் ப்ரோ நம்மகிட்ட இருந்தவன். டேய் பப்பம் கடவுள்ரா, தெரிஞ்சுக்கோ, என்கிட்ட எதுவும் மறைக்க முடியாது. அடா இந்த கற்று கத்துது டேய்.
Press escape camera செட்டிங்கா?
I hope Fenrir got some sleep.
அடங்கொய்யால.
Maybe he'll be ready to eat when we get home.
ஓ, அவனுக்கு உடம்பு சரியாமல் இருக்கா ட்ரேஸ்.
Quite sick, Atreus.
I know, but he was a little better yesterday.
எனக்கு தெரியும் அவன் சரியாகிட்டே வரான், நேற்றை விட இன்னைக்கு பரவாயில்ல அப்படின்னு.
No, he wasn't. If he keeps eating, I'm not giving up on him.
ஓ, அவன் சாப்பிட்டுட்டே தான் இருக்கான், அவன் கிவ் அப் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறான்.
Hear that?
ஃபால்கான் கத்துது.
Yes.
உங்களுக்கு கேட்குதா? கேட்குது.
Is it her?
இது அவதானா?
It is her.
இது அவதான்.
The stave is not far. Get ready.
ஏமா யாருமா நீ? ஓ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஞாபகம் இருக்கா? போன பார்ட்டில் நிம்பலாண்ட அவன் அவனோட பையனை தான் ப்ரோ ஆக்சுவலாக நம்ம கொண்டிருக்கோம். Butler
She wouldn't give up that easy, would she?
She never does. Stay alert.
There she is! Look! Father!
Bro மறுபடியும் வந்துட்டா ப்ரோ.
Let go of it! Got you! You gotta get away from her!
bro பையன் காப்பாற்றலாம் செய்கிறான் bro.
I'm trying.
Up there! What's she? Look out!
மறுபடியும் வந்துட்டாளா?
The trees! They're coming down! That was too close. She's coming around again!
மறுபடியும் மறுபடியுமா?
I do not wish to fight you.
I'm losing my grip here!
ஏய் என்ன ப்ரோ விட்டா சாவடிச்சிருவா போல.
Hold tight. The protection stave is near.
டைட்டாக பிடிச்சிக்கோ.
Oh no!
ஏய் ப்ரோ யார் ப்ரோ அவ?
Freya, we're not your enemy!
Ton வரா ப்ரோ ஃப்ரேயா. ஆக்சுவலாக அவங்க பையனை கொன்னுட்டுனேன்றத கோவத்துக்கு வரா ப்ரோ, அந்த கொல்றதுக்கு.
Please don't make me do this!
என்னை கொலை பண்ண வச்சிடாத அப்படின்றான். கிரேட்டஸ் ப்ரோ, அவன் கத்தியே இது வர வச்சிட்டா ப்ரோ. ஐயா போடு,
We're through for safe. We made it.
Let us go home.
நாம் கிளம்பலாம்
Specky, Fauna, up.
Bro. ஸ்பேக்கி சவானா ப்ரோ, அந்த ரெண்டு நரிங்களோட பேர் வச்சுருக்கான் ப்ரோ. நல்லா இருக்கேன்.
I'm sorry I couldn't take the shot.
I did not wish you to.
I keep hoping she'll let it go.
Super. என்னால் அவனை இது பண்ண முடியல, அடிக்க முடியல
You saved her life.
I killed her son.
அப்படின்றா. நானும் உன்னை வந்து அதை பண்ணணும்னு சொல்ல வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறேன்.
There is no letting that go.
Yeah.
அதை பண்ணியிருக்க கூடாது, அப்படி பண்ண ஆக்சுவலாக பண்ணலை,
I guess killing Baldur really did bring on Fimbulwinter.
அதை தான் பண்ண. நீ பண்ணியிருந்தாலும் நான் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருப்பேன் அப்படின்றான்.
It stopped snowing after that day.
அவளை ஆக்சுவலாக இவங்க ஹேட் பண்ண நினைக்கல bro.
Think it's ever gonna get better?
Hmm. Someday. But the worst is still ahead of us. We must be strong.
வீட்டுக்கு வந்தாச்சு நண்பர்களே. Executive producer
I got it.
got it.
I will get the deer.
நான் எடுத்துக்கிறேன் அந்த மானை அப்படின்றான். அதுக்குள்ளே அவன் தூக்கின்னு போய், ஓ இதுங்களுக்கு இற போடுறதுக்கு தான் பிடிச்சிட்டு வந்திருக்கான் போல.
Go on, girls.
Gone girls, ஓரளவுக்கு வந்துடுவோம் போல அப்படின்னு நினச்சிட்டார் போல மனசுல, வந்துடுவோம் அப்படின்னு. ஓ இப்போ நாமளா என்ன இவ்வளோ?
He always says hello.
I don't hear him, he always
Atreus.
Fenrir! You okay, boy?
when year. ஓ இதை தான் ஆக்சுவலாக இந்த நிறைய தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறேன்.
It's okay, boy. You're okay.
Okay நீ நல்லா தான் இருக்க அப்படின்றான்.
I missed you too. Where's your food?
ஓஹோ
Still hungry?
Talk லவர்ஸ்க்கெலாம் இதை புரியும் நினைக்கிறேன் friend.
Come on, boy. You need to eat.
நீ சாப்பிடணும்,
Eat. What? Too big?
ரொம்ப பெருசாக இருக்குன்றான் இல்லையா?
There you go. Good boy.
சாப்பிட்றது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ப்ரோ சாப்பிடுது.
Atreus, the time draws near. You must prepare yourself.
Time வந்துடுச்சு, நீ வந்து உன்னை நீ தயார் பண்ணிக்கணும் அப்படின்றாங்க.
For what?
எதுக்கு?
He's still eating. He wants to live.
இவன் இன்னும் சாப்பிட்டு தான் இருக்கான், அவன் வாழணும் அப்படின்றான்.
He is dying.
இவன் செத்துட்டு இருக்கான் அப்படின்றான். ஆக்சுவலாக இந்த நரி சாக போகுது போல்.
You're a good boy.
நீ நல்ல பையன்,
A brave boy.
தைரியமான பையன்,
Fast and strong.
வேகமாகவும் இருப்ப, உறுதியாகவும் இருப்ப அப்படின்னு.
But you can rest now.
ஆனால் இப்போ நீ Rest எடுத்து தான் ஆகணும்.
Okay?
அதாவது சாக போகுது Friends, அது
I'll be okay. You can let go now. You have to let go.
இப்போ போய் தான் ஆகணும் அப்படின்றான்.
Sofna.
ஓஃபனா அப்புறம் பிஸ்து
Afra. This. Sofna. Aethon. Sofna.
ஏதோ மந்திரம் மாதிரி சொல்கிறான் ப்ரோ.
Sofna. Sofna.
அது செத்துருச்சு நண்பர்களே, அதோட சோல் போயிடுச்சு.
Come.
கிளம்பு,
We train.
நம்ம ட்ரைனிங் எடுக்க போகணும்.
What?
என்னது?
No.
இல்லை,
It's the middle of the night.
நடுராத்திரிலையா training கூப்பிட்டு போக போகிறீங்க அப்படின்னு கேட்குறான் ப்ரோ.
Night does not stop our enemies.
ஆ அதுவும் கரெக்டு தான் ப்ரோ. ஆனால் நைட்டாக இருக்குன்றனால எனிமே Night stop பண்ணாதில்ல நீங்கள்.
Why?
ஏன்?
What for?
எதுக்காக?
Training is all we ever do, ever.
எல்லா டைமும் ட்ரைனிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
It's not enough.
இது பத்தலையா அவங்களுக்கு?
We can't hide forever.
இங்கேயே ஒளிஞ்சிருக்க முடியாது.
We do not hide.
நம்ம இங்கே ஒளிஞ்சு இல்லை.
Prepare for a fight for which we are not ready.
ஓ, எந்த ஃபைட்டுக்கு நாம் ரெடியாக இல்லையோ அந்த ஃபைட்டுக்கோசம் இப்போ நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க.
Time is running out. The prophecies say Fimbulwinter leads to Ragnarok.
time போயிட்டே இருக்குது.
War is coming.
ஆறு வரப்போதா?
Whatever Loki's supposed to be doing, he's supposed to be doing it now. My story doesn't end hiding in these woods. I should be out there, finding out who I am, who Loki is.
இந்த கட்டையாக கட்டைங்க இடத்துல என்னோடய வாழ்க்கை முடிஞ்சிடக்கூடாது.
I will not allow you to pick a fight with gods.
நான் இதை விட்டு வெளியே போகணும். நான் யார் என்ன நான் இது பண்ணணும், லோக்கினா யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றான்.
I don't want to fight anyone. I just want answers.
And if those answers lead to war with Asgard,
யாருக்கிட்டையும் நான் ஃபைட் போகணும்னு நினைக்கல. ஆக்சுவலாக Kratos வந்து விட மாட்டேங்கிறார் ப்ரோ இந்த மாதிரி ஃபைட்டு போடுறதுக்கோசரம்.
Maybe that's what Mother wanted.
ஏன்னா கடவுளோட ஃபைட் போகிறது ஆல்ரெடி அவருக்கு தெரியுமில.
what Mother wanted?
Looks like we never will.
அம்மாவுக்கு என்ன தேவைன்றது உனக்கு தெரியாது அப்படின்றான். அது உங்களுக்கு தெரியவே தெரியாது போல, தெரியவே போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறான்.
Look,
பாருங்க,
I have a moment alone with Fenrir before I bury him.
நான் இவனை புதைக்கிறதுக்கு முன்னாடி இவன் கூட கொஞ்சம் இருக்கணும் அப்படின்றான். என்னதான் இருந்தாலும் வளர்த்துறது அந்த பாசம் இருக்குல்ல ப்ரோ. எவ்வளோ வீட்டு கதவே இவ்வளோ பெருசு இருக்கும். கதவா இல்லை வேறு ஏதாவது? ஏ அந்த தலை இன்னும் இருக்குது friends.
Well, I recognize that dour expression anywhere.
இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் இது வரைக்கும் நான் மூஞ்சில் பார்த்ததே இல்லை.
Care to tell me what went on?
நீ ஏன் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமான்னு கேட்குறேன்.
The wolf is gone.
அந்த உல்ஃபு செத்துருச்சு,
Oh, no. Not Fenrir. How's the lad taking it?
Not well.
நல்லா இல்லை,
He goes to bury him.
அவன் வந்து புதைக்க போயிருக்கான் அப்படின்றாங்க.
Oh, damn it.
ஆக்சுவலாக அவன் அந்த உல்ஃபு புதைக்க தானே போயிருக்கான்.
All right, brother. Good night, then.
Alright brother, தூங்குங்கன்றான். தூங்குறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஏய் குறுக்கன கை வருது.
என்னடா அது ஒரு குறுக்கு ஒன்று கை வந்தது.
Kratos?
Kratos ஃபே ஃபே ப்ரோ. ஃபேன்னா வேறு யாரும் இல்லை ப்ரோ, இந்த காடோட ஒய்ஃபு. அதான் சொன்னல அவங்க இறந்துட்டாங்கன்ட்டு.
Are you joining me?
Join பண்ணிக்கிறீங்களா? எதுக்கு? எங்கே? ட்ரீமாக இருக்குமோ?
Faye.
Are you ready?
ஏ ஓ ஜெயிண்ட்டுன்னு சொன்னாங்களா ப்ரோ?
You walk as though Ymir himself sits atop your shoulders.
பார்த்தீங்களா, இவங்க ஹைட்டுக்கே இருக்காங்க ப்ரோ சொல்ல போனால் அவங்க.
This is your hunt. I will follow.
இது உன்னோட வேட்டை, நான் உன்னை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ட்டு போகிறாங்க.
Very well.
மாமா.
ஹலோ மாமா,
Fresh kill.
என்ன பண்ற? கேம் விளாண்டுக்கிறியா?
At least it didn't suffer.
record பார்த்துக்கிறியா?
Game தான் விளையாண்டுருக்கேன்.
இல்லை, நீ ரெக்கார்டு பார்த்துட்டு இருக்கிற, நான் பார்த்தேன்.
சூப்பர் மாமா.
Am I to decipher your grunting? Tell me your thoughts.
ஏய், நீ Recording தான் வீடியோ
We hunt a predator.
A wolf, yes.
தான் ப்ளே பண்ணி பார்த்துக்கிற.
நம்ம வேட்டையாடுற இதை வந்து வேட்டு
Predators kill. It is the natural order of things.
Your words are misguided.
அட திங்ஸ். என்ன சொன்னாங்க?
ஆக்சுவலாக அந்த இதெல்லாம் கொண்டிருக்குல்ல, அது இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக கொண்டிருக்கு.
Approach slowly.
பட் ஆனால் அது பாதி தான் சாப்பிட்டு போயிருக்கு.
It's okay, little one. We want to help, don't we?
Okay.
No, no, don't! <sighs> Come on.
போகாத போக.
The sick wolf we found beyond our stave.
அதாவது நோய் வந்து
ப்ரோ அது வந்து உடம்பு சரியில்லாத உல்ஃபு அந்த இடத்துல வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கு.
He found his way inside. As I said he would.
அதனால ஃபுல்லாக
You should have acted.
அதுதான் இது.
It
சாப்பிட முடியாம எல்லாம்
ஆமாம், பாதியை விட்டுட்டு
was not our concern.
எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட முடியாம அங்கங்கே வாய் வச்சுட்டு போய்க்குது.
போயிருக்கு.
Now it is.
நம்ம வேலை இல்லை, இப்போ நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் அப்படின்றேன்.
The problem doesn't have to reach our doorstep for it to be our responsibility.
ஏய், அது நம்ம வேலை இல்லை மாமா. நம்ம வேலை நம்ம அதை பண்ணிட்டோம்.
ஓ அல்லதான்மாம்மா, அதுக்கு சொல்கிறாங்க அது நம்மள்தான் இல்லாமல் இருக்கலாம், but ஆனால் அந்த பவர் இருந்துச்சுன்னா அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு.
If we have the power to limit the harm it could cause, we should act. Who are we to hide and do nothing?
We are not hiding.
நம்ம மறைஞ்சது ஒரு பிரயோஜனம் இல்லைங்கிறியா?
ஆ மறைஞ்சிருந்து என்ன பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் நம்ம மறையலை. ஆக்சுவலாக இதே கொஸ்டின் தானே அவங்க பையனும் கேட்டான்.
ம், ஸ்டார்டிங்கில் இல்லை.
ஆ
நைஸு.
ஓ இதெல்லாம் இவருக்கு இவருக்கு இதெல்லாம் பல்லு குத்துற குச்சி ப்ரோ.
ஏ, இவங்க தான் மாமா. இவங்க ஜெயிண்ட்டு, இவங்களாம் ஜெயின்ஸு.
ஆ ஆக்சுவலாக அவங்க வந்து ஜெயின்ஸு, இவங்க காடு.
நாம காடு தான் மாமா. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த காலத்து பீப்புள்லாம் எல்லாம் ஜெயிண்டாக தான் இருந்திருப்பாங்க.
ம்
Gonna make me pick that one up?
ஆமாம்.
உடம்பு பார்த்து ரெண்டு பேத்துக்கும் நல்லா
இப்போ என்ன கேட்டாங்க பார்த்தீங்களா, என்ன தான் இதை தூக்க வைக்க போறியா அப்படின்றாங்க.
Hmm.
ஆயிரம் தான் இருந்தாலும் மாமா,
Good boy.
ஆ அதான் ப்ரோ. கே பார்த்தீங்களா ப்ரோ, அதாவது ஒரு போர் கடவுள் ப்ரோ, போர் போர் பண்ணுறதுக்கு இருக்க கடவுள் அவங்களோட ஒய்ஃபு.
ஜெயண்ட் மோதியா இருந்தாலும் பொண்டாட்டிக்கு அசல் தான் ஆகணும்.
நீ என்னதான் கொம்பனாக இருந்தாலும் அவங்க அவங்க பொண்டாட்டிக்கிட்ட நீ அடிபணிஞ்சு தான் போகணும்.
தலை குமிஞ்சு தான் போகணும். வேற வழியே இல்ல.
ஆ
நீ ஒரு வார்த்தை பேசினா பொண்டாட்டி பத்து வார்த்தை பேசுவாங்க.
Faye.
அதே நரி தான் பார்த்துட்டு ஓடுது.
இது செத்து போனது மாமா இது?
Faye.
ஏய் அது சாகலை ஆக்சுவலாக.
இல்ல அவன் என்ன அவன் லோகி.
ஏய்.